சரோஜா, தான் கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக உடனே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு பிடிவாதமா இருக்கா உங்க அம்மா. காசு பணத்துக்காகத்தான் உன்னை கட்டிக்க போறேன்னு பச்சையா சொல்லிட்டு போயிட்டான் சுடல. இந்த சூழ்நிலையில பெத்த அப்பங்கிற முறையில உனக்கு ஒண்ணு சொல்றேன், கேப்பியாமா?
சொல்லுங்கப்பா.
வீட்டுக்கு வர்ற மருமக மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், சீத்தை மாதிரி இருக்கணும்னு பெத்தவங்க எதிர்பார்க்கிறது கண்ணுக்கு அழகா இருக்கணுங்கிறதுக்காக இல்லம்மா, கற்போட வரணுங்கிறதுக்காகத்தான். நீ இப்ப கெட்டு போகாமலே கெட்டு போனவன்னு ஊர் பழிச்சொல்லுக்கு ஆளாயிருக்கம்மா. சுடலமணி இல்லம்மா, இந்த உலகத்துல நீ எந்த ஆம்பளைய கட்டிக்கிட்டாலும் வாழ்ற காலம் வரைக்கும் இதை சொல்லி காட்டியே உன்னை சாகடிச்சிருவான். யாரோட சம்பந்தப்படுத்தி இந்த ஊர் உன்னை கேவலமா பேசுதோ அந்த செல்லப்பாவுக்கே நீ கழுத்தை நீட்டினாதான் இந்த பழியிலிருந்து நீ தப்ப முடியுமா? சுடலமணி மாதிரி பணக்காரனுக்கு வாழ்க்கப்பட்டு வாழ்நாள் பூரா அழுதுகிட்டு இருக்கிறத விட செல்லப்பா மாதிரி ஒரு ஏழைக்கு சம்சாரமாகி சாகிற வரைக்கும் சந்தோஷமா வாழலாமா? சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீயே முடிவு பண்ணிக்க. நீயும் உங்க அம்மா மாதிரி இருந்துடாத.
அக்கா அங்க பாரு, பாத்தியா பாப்பா முகம் பளபளப்பாயிடுச்சு.
இருக்காதா பின்ன, கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடியே சமாச்சாரம் முடிஞ்சிருச்சுல.
ஏற்கனவே நான் சொன்ன பொய்யால சரோஜா அவமானப்பட்டு நிக்கிறான். அதுவே என் மனசை உறுத்திக்கிட்டு இருக்கு. இதுல வேற வந்த வரன நீ வேற.
அந்த கோடிக்கணக்கான சொத்து அடுத்தவனுக்கு அநியாயமா போயிடக்கூடாது பாருங்க. அதனாலதான் உங்க பொண்ணு கெட்டு போயிட்டான்னு தெரிஞ்சும் அவ கழுத்துல தாலி கட்ட தயாரா இருக்கேன்.
சத்தியமா சொல்றேம்மா, நூத்துல ஒரு ஆம்பளை தான் செல்லப்பா மாதிரி ரொம்ப நல்லவனா இருப்பாங்கம்மா.
சாமியை வேண்டிக்கிட்டே ஒரு சீட்டை ஏறி செல்லப்பாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லையாங்கிறத இப்ப தெரிஞ்சிரும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஒரு ஆம்பளைன்னு கூட பார்க்காம ஊர் ஜனங்களுக்கு முன்னால உங்களை அடிக்க கைய ஓங்குன. காலேஜ்ல இருந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ண வச்சேன். என்னை கடத்திட்டு போனீங்கன்னு வாய் கூசாம போய் சொல்லி ஊர் ஜனங்க கிட்ட அடி வாங்க வச்சேன். இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க எனக்கு ஒரு தண்டனை கொடுத்தீங்களே, நீங்க சொன்ன ஒரு வார்த்தையால உண்மையிலேயே கெடுக்கப்பட்டவன்னு முடிவே பண்ணிட்டாங்க. இந்த அவமானத்துல இருந்து நான் தப்பணும்னா நீங்க என் கழுத்துல தாலி கட்டணும்.
பார், உனக்கு ஏற்பட்டிருக்க அசிங்கத்துக்காக என்னால அனுதாபப்பட மட்டும் தான் முடியும். ஆனா உன்ன மாதிரி திமிரு பிடிச்சவளை கட்டிக்கிட்டு என்னால அவஸ்தைப்பட முடியாது.
ம்.
என்னது இதெல்லாம்? என்ன ஒரே பூநாட்டமா இருக்கு? கர்மம்.
மாப்பிள மாப்பிள, என்னது இங்க வந்து இப்படி நீட்டிட்டீங்க?
அட போங்க மாமா, எனக்கு கட்டாந்தரில் காத்தோட்டமா படுத்தாதான் தூக்கம் வரும்.
இன்னைக்கு உங்களுக்கு முதல் இரவு மாப்பிள.
மாமா, முதலீடுனா என்ன மாமா?
என்ன மாப்பிள, இது வரைக்கும் இத பத்தி நீங்க யாருக்கிட்டயுமே கேட்கலையா?
கேட்டேனே, முதலீடுனா என்னன்னு எங்க சித்தப்பாட்ட கேட்டேன். விட்டா ஒரு அறை.
ஏன்
அப்ப எனக்கு வயசு அஞ்சு மாமா.
ஏன் மாப்பிள அஞ்சு வயசுல கேக்குற கேள்வியா இது? என்ன மாப்பிள இது? கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஏன் பக்கத்துல வந்து படுத்தீங்கன்னா ஊர்ல ஒரு மாதிரியா பேசுவாங்க. உள்ள போங்க மாப்பிள.
முடியாது மாமா, முடியாது.
இவனை எப்படியாவது உள்ள அனுப்பணுமே. மாப்பிள பத்து ரூபாய் தரேன், பஞ்சு மிட்டாய் சாப்பிடலாம். உள்ள போறியா?
பத்து ரூபாயா? போறேன் மாமா, போறேன்.
வா வா. என்ன மாப்பிள அடம் பிடிக்கிறீங்க? இந்த மாதிரி நேரத்துல குபீர்னு பாய வேண்டாமா? இந்தாங்க இந்த பத்து ரூபாய வாங்கிட்டு உள்ள போங்க.
என்ன மாமா இது?
Gold biscuit. வெளியே இருந்தா காணாம போயிடுமேன்னு பத்திரமா உள்ள வச்சிருக்கிறேன். எல்லாம் உங்களுக்கு தான். போங்க மாப்பிள, பாப்பா அங்க விண்ணு விண்ணு துடிச்சுக்கிட்டு இருக்கு, போங்க. அட பாவி, பணம் கொடுத்து பையனை உள்ள அனுப்புற ஒரே மாமா உலகத்துல நானா தான் இருக்கும். விதி விதி.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
வெறும் பால் மட்டும் தானா? ஒப்பன் பீர நிறைய பிஸ்கட் வச்சிருக்கான்ல, அது ரெண்டு எடுத்து கொடுத்தா என்ன?
ஐயோ, அது கோல்டு பிஸ்கெட்டுங்க.
எந்த கம்பெனி பிஸ்கெட்டா இருந்தா என்ன? எனக்கு பால் வேணாம்.
கோவிச்சுக்காதீங்க, இந்த பழம் மாதிரி சாப்பிடுங்க.
ராத்திரி திறந்தது இன்னும் மூடவே இல்லை. சொன்னா நம்ப மாட்டீங்க. கையில பாதி வாயில பாதி வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு பிரம பிடிச்ச மாதிரி அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காருங்க.
ஏதோ பேய் பிசாச பார்த்துதான் மாப்பிள்ள பயந்து இருக்கிறாரு.
ஆதி துலுக்கானத்தம்மா, பாவாடை அம்மா, முண்டக்கண்ணி அம்மா.
தள்ளுங்க தள்ளுங்க, பூசாரி வந்துட்டாரு.
யாரும் தள்ள வேண்டாம், என்ன சுத்தி நில்லுங்க, இல்லைன்னா நான் காத்துல பறந்துருவேன். மாப்பிள்ளைக்கு என்னாச்சு?
நேத்து ராத்திரி எதையோ பார்த்துட்டு அந்த பீதியில அப்படியே ஸ்தம்பிச்சு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை எதையோ பார்த்து பயந்துருக்கான்.
ஏன் பூசு, இப்ப நான் என்ன இங்கிலீஷ்லயா சொன்னேன்?
அவன் எதை பார்த்து பயந்தானோ அதை நானும் ஒரு முறை நல்லா பார்க்கணும்.
பூசு, கவலையப்படாதீங்க. இன்னைக்கு என்ன நேரம் ஆனாலும் நீங்க இருந்து பார்த்துட்டு தான் போறீங்க.
சொல்ற
என்னங்க,
ஐயா ஏங்க
யாரா கல்யாணம் எடுத்து போனது? பருப்பா இருக்க வேணா, சீ இது பொறுப்பா இருக்க வேணா. ஏன்டா உளர்ற? சமையல்காரர்ல இருந்து சவுண்ட் பார்ட்டி வரைக்கும் கரெக்டா பாத்துக்கணும். சரி, தவுள் வாசிக்கிறவன் வந்துட்டானா?
வந்துட்டாங்க.
சரி போடா, நல்லா வாசிக்க சொல்லு. கல்யாண வேலையெல்லாம் ஒழுங்கா பாத்துக்கணும். போய் தொலைடா. ஏற்கனவே காது கேட்காது, இத காதை சுத்தி வர டவுல். டவுல்காரியா? ஓ நீயா?
ஏதோ கல்யாண வேலையெல்லாம் ஒழுங்கா கவனிக்கிறீங்களே, போனா போகுதுன்னு பாக்குறேன்.
ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சா? என்னங்க இது? எம்எல்ஏ எங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய பத்திரிக்கை அப்படியே கொடுக்காம வச்சிருக்கீங்க. இன்னைக்கு பூரா கொடுத்தாலும் கொடுத்து மாறாது இல்ல. நான் போயிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கெல்லாம் திரும்பி வந்துருவேன். நீங்களும் சரோசாவ ரெடியா இருக்கணும். ஆமா,
ஆமா, உங்க அம்மாவை சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் சுத்த வச்சுட்டேன்.
எப்படிப்பா சுத்த வச்சீங்க?
அதுவா, செத்து போன எம்எல்ஏக்கள் பேர் பூரா எழுதி கொடுத்தேன். அவங்க எல்லாம் இப்ப உள்ள எம்எல்ஏக்கள் நினைச்சு எடுத்துட்டு போறா.
சாயந்தரம் ஆறு மணிக்கு போனா போதும். புறப்படு புறப்படும் நச்சரிச்சிட்டியே.
டேய் சும்மா இருடா. ஆயி அப்பனமே போத்திக்கிட்டு பின்னாடி வராங்க. சொந்தக்காரங்க அங்க வர சொல்லட்டும்ல, அப்புறம் நமக்கு என்ன இங்க வேலை?
என்னம்மா எழுதியாச்சா? போஸ்ட்மேன் போயிட போறான். இன்னைக்கே டெலிவரி கொடுக்கணும்ல.
முடிஞ்சதுப்பா.
சீக்கிரம் போம்மா. அப்படியே போஸ்ட்மேன் பாக்கெட்ல நூறு ரூபாய் திணிச்சிரு.
உள்ளூர் லெட்டர் தான், இப்பவே டெலிவரி பண்ணிடு.
சரிங்க.
மெம்பருக்கு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ராஜாத்தி எழுதி கொள்வது. நாளைக்கு காலையில என் பொண்ணு சரோசாவுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அன்னைக்கு இந்த ஊர்க்கார பயலுக்கு அத்தனை பேரு இருமாப்போட சவால் விட்டீங்களே, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க விட மாட்டோம்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு நின்னீங்களே, ஒன்ன மறந்துட்டீங்க. என்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்துக்கு உங்களை மாதிரி வக்கத்த பயலுகள்ல ஒருத்தனை வேலை பேச முடியுங்கிறத. வெளியூர் மாப்பிள்ள வந்தா விரட்டி அடிப்பேன்னு சொன்னீங்களே, உள்ளூர்லயே மாப்பிள்ள பாத்துட்டேன்டா. இப்ப என்ன செய்ய போறீங்க? என் பொண்ணு கெட்டு போயிட்டான்னு பழி போட்டதுக்கு என் பணத்தினால ஒரு மாப்பிள்ளையே நான் விலைக்கு வாங்கிட்டேன். உங்க வீட்டு பொண்ணு கெட்டு போனா என்ன பண்ணுவீங்க? ஊர் மொத்தத்துக்கு நாண்டிக்கிட்டு சாவுங்கடா.
ஒரு தனி மனுஷி அன்னைக்கு திட்டிட்டு போயிட்டா, நாமளும் பொத்திட்டு நின்னுட்டோம். இழுத்து நாலு சாத்து சாத்தி நாங்க தாண்டி ஊரு, நீ கட்டுப்பட்டு தான் தீரணும்னு சரோஜாவை செல்லப்பாவுக்கு கட்டி வச்சிருந்தோம்னா இப்படி எக்காலமா எழுதியிருக்க மாட்டான்.
எழுதுன வரைக்கும் இருக்கட்டும், இப்ப இதுக்கு ஒரு முடிவு வருவோம்.
எங்க இருந்து முடிவுக்கு வர்றது? விடிஞ்சா வெளியூர்ல கல்யாணத்தை வச்சிருக்காளே.
கல்யாணத்தை தானே வெளியூர்ல வச்சிருக்கா, பொண்ணு உள்ளூர்ல தானே இருக்கா?
அப்படியா?
அட ஆமாங்கிற.
செல்லப்பா கூட்டிட்டு வாங்கய்யா ரெண்டு பேரையும் பஞ்சாயத்துக்கு.
அவனே இங்கதான் இருக்கான்.
நிறுத்துங்க. குடுங்க அந்த தாலியை. இந்த பொண்ணுக்கு உன்னால ஏற்பட்ட அசிங்கம் போகணும்னா இந்த பொண்ணு கழுத்துல நீதான் தாலி கட்டணும். இதுக்கு மேல நீ சம்மதிக்கலன்னா ராசாத்திம்மா கடுதாசில கடைசி எழுதிருந்தாங்களே, நாண்டுகிட்ட சாகுங்கடான்னு, அதை நான் செஞ்சிருவேன்.